புது புதுசா வருவான். புதுசா கட்சி ஆரம்பிப்பானுங்க, புதுசா வருவானுங்க, ஆட்சியை பத்தி குறை சொல்லுவான், நம்மளை விமர்சனம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். முக்கியமா அதிமுக காரன் தேவையில்லை. எதுக்குன்னா சிறப்பு அதிமுக கூட பாவம், இப்படி அப்படி ஓட்டு பூஜை அடிக்கிறாங்க. நீங்க அவனோட நைசா பேசினா அவனோட அவைகள் வரணும் தயாரா இருக்கும். எம்ஜிஆர் காலத்துல நம்ம தொப்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கிறியா? 81லயே மேல கொலை கேஸ் போட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. தேர்தலுக்கு முன்னும் ஒரு 6 மாசம் பண்ணுவாங்க சிலதெல்லாம் ரொம்ப வேகமா சவுண்டெல்லாம் குரல் கொடுப்பான். தேர்தலுக்கு அப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். அது யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். புது புதுசா வருவான். புதுசா கட்சி ஆரம்பிப்பானுங்க, புதுசா வருவானுங்க, ஆட்சியை பத்தி குறை சொல்லுவான், நம்மளை விமர்சனம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். ஆக இப்பேற்பட்ட கால சூழ்நிலையில 2006 தேர்தல் வரும்போது நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் 4,87,000 ஓட்டு வாங்கின ஒரே தொகுதி எதுன்னு சொன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தான். அதனால முக்கியமா அதிமுக காரன் தேவையில்லை. எதுக்குன்னா சிறப்பு அதிமுக கூட பாவம், இப்படி அப்படி ஓட்டு பூஜை அடிக்கிறாங்க. நீங்க அவனோட நைசா பேசினா அவனோட அவைகள் வரணும் தயாரா இருக்கும். இளைஞர்கள் தெரியாது. நாங்க போய் அடிப்போம், அவன் போய் எங்க அடிப்பான். என் வீட்டு கதவை 9 முறை இரும்பு கதவை போட விட மாட்டேங்குது. எம்ஜிஆர் காலத்துல நம்ம தொப்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கிறியா? 81லயே மேல கொலை கேஸ் போட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. கட்சி பிரமாதமா இருக்குது. பொதுமக்கள் நம்ம தேர்தல் கட்சி பலமா இருக்குது. நம்மளை தவிர இந்த ஊர்ல யாரும் உள்ள கொண்டு முடியாது. அது வருகை தந்திருக்கிற கட்சி பலம் தான் முக்கியம். எல்லா கிளைகளிலும் கட்சியை பலப்படுத்தணும். நீ கட்சியை கட்டமைப்பை பலமா வச்சுட்டு சொன்னா நோக்கத்தை தயவு நமக்கு தேவையே இல்லை. யார் நம்ம கூட கூட்டணி இருக்கிறான் இல்ல எதை பத்தியும் கவலை இல்லை. நாம தனியாக விட மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். அந்த திமுக இல்லாத இடமே கிடையாது. அது அப்பேற்பட்ட இயக்கமே 10 வருஷம் நடோட்ல இருந்தோம் இல்லையா? ஆனா நடோட்ல இருந்தாலும் கூட 10 வருஷமா அதிமுக 6 லட்சம் எங்க இருந்தாலும் தெரியல. ஆனா எதிர்கட்சியா இருக்கிற போது 6 லட்சம் 6 லட்சம் மாதிரி 10 வருஷம் கம்பீரமா ஆட்சி கட்சி நடத்துறவங்க நம்ம தான். என் தொகுதியில் மட்டும் 82,000 கோடி வித்தியாசம் முடியும். இந்த ஊரில் நம்ம அதிகமா வாங்கிருக்கோம். இது இன்னொரு பெரிய மகிழ்ச்சி தான் தெரியுமா? நமக்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் 6 தொகுதி. இந்த 6 தொகுதியிலுமே அதிமுக காரன், பிஜேபி காரன், இந்த நாம் தமிழ் ஒருத்தங்கிறான் பாரு, அவன் இந்த 3 பேர் ஓட்டு சேர்ந்தா கூட நாம தான் அதிகமாகுது.